ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவே டேஸ்டியான கலர்ஃபுல்லாக காரசாரமான nandu கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் கொஞ்சமாக கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை எல்லாத்தையும் உடச்சி சேர்த்துக்கிறேன். இப்போது அது நல்லா வெடித்ததுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நான் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் சுவைக்கேற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது 2 பழமான தக்காளி அதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். அப்போ நல்லா கிரேவி கலர்ஃபுல்லாக இருக்கும். அதை நல்லா கலந்துட்டு நல்லா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப இந்த மிளகாத்தூள் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணிக்கோங்க, கூட குறைச்சி. அப்புறம் இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு திருவுண தேங்காய் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம சோம்பு இல்லைன்னா சோம்பு தூள் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலாவில் அதை சேர்த்துட்டு இந்த தேங்காயும் நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நான் மிக்சி அலசி ரொம்ப கொஞ்சமாக தண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா nandu சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட முடியாது எண்ணெய் பிரிகிற வரைக்கும். அதனால் இப்போவே அது நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நான் அரை கிலோ அளவுக்கு nandu நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் முழுசாக அப்படி அப்படியே கால்லாம் உடைக்காமல் சேர்த்துருக்கேன். அந்த பெரிய சைஸ் காலில் லேசாக தட்டி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது உடைக்க ஈஸியாக இருக்கும். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அரை கிலோ நண்டையும் ஒன்று ஒன்றா அது கூட உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் ரொம்ப நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது, அப்புறம் குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப குறைவாக தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா nandu வேறு தண்ணி விடும். அப்புறம் நம்ம தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டோன்னா தண்ணி சுண்டாது சீக்கிரமாக. அதுக்கப்புறம் nandu ஏற்கனவே சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். அதனால் ரொம்ப தண்ணியை சுண்ட வைக்கும்போது nandu கொல கொலன்னு ஆகிடும். உள்ளார நல்லா அந்த சதையெல்லாம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ அந்த nandu masala எல்லாத்தையும் நல்லா எல்லாத்துலேயும் கோட்டாகிற மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும். இல்லை ஒழுங்காக மசாலா கோட்டாகலைன்னா நம்மளுக்கு உப்பு காரம்லாம் எல்லா நண்டுலேயும் ஈக்குவலாக சேராது. இப்போ நண்டை நல்லா மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். தண்ணியும் அடியில் தேவையான அளவு இருக்குது, ஒட்டாத அளவுக்கு.
பாருங்கள், அந்த ஆரஞ்சு கலராக ஆகிட்டு பாருங்கள் nandu. இந்த மாதிரி இருந்தாலே nandu நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா தூவிட்டு, நம்மளால் கரண்டி விட்டு கலக்க முடியல, முழுசு முழுசாக இருக்க நண்டுனா நம்ம அது மாதிரி லேசாக குலுக்கி விட்டோம்னா எல்லாம் நல்லா கலந்து வந்துடும். நல்லா சூப்பராக கலந்து வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நல்லா கலந்து வந்தோடனே நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை சாதத்து கூட கூட நம்ம கொஞ்சமாக கலந்து சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.